Welcome to Meera story time. ஒரு ஊரில் ஒரு கடல். அந்த கடலில் ஒரு மீன். அந்த மீன் ஒரு நாள் சரியான பசியில் சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு தேடி வருது. அப்போ அங்கே ஒரு குட்டி மீன். பெரிய மீனை பார்த்த பயத்தில் குட்டி மீன் ஓடுது. பெரிய மீன் துரத்துது. இது துரத்துது, அது ஓடுது, அது ஓடுது, இது துரத்துது. கடைசியாக குட்டி மீன் ஒரு பாறை கிட்ட போய் மாட்டிக்கிச்சு. பின்னாடி பெரிய பாறை, முன்னாடி பெரிய மீன். ஆணு வாயை திறந்து பெரிய மீன் வரும் பொழுது, ப்ளீஸ் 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 ப்ளீஸ், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி குட்டி மீன் சமாதானம் பேச ஸ்டார்ட் பண்ணுது. பெரிய மீன் பசியையும் கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன அப்படின்னு கேட்குது. நான் குட்டி மீன், ஆமாம். நீங்கள் எவ்வளோ பெரிய மீன், ஆமாம். நீங்கள் சாப்பிட்டா என் உயிர் போயிடும் அஃப்கோர்ஸ், ஆனால் உங்கள் பசி போகாது, அதனால் என்னை விட்டுடலாம்ல ப்ளீஸ் அப்படின்னு கேட்குது. பெரிய மீன், சரிப்பா, நீ குட்டி மீன் தான், நான் பெரிய மீன் தான், உன்னை சாப்பிட்டா என் பசி போகாது தான், ஆனால் என்ன சாப்பிட்டா உன் பசி போயிடும்ல, எங்க சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மீன் அங்கேயே நிற்குது. குட்டி மீனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அந்த பெரிய மீனுக்கு சாப்பாடாகவும் முடியாமல், அவ்வளோ பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல் தவிச்சிட்டு நிற்கிற குட்டி மீன் மாதிரி வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அடுத்த வேளை சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பணமாவோ பொருளாவோ இல்லை என்னால் எதுவுமே முடியாதுன்ற பட்சத்தில் நீ கவலைப்படாத, இதுவும் கடந்து போகும்னு ஆறுதலாக நாலு வார்த்தைகள்னு ஏதாவது ஒரு விதத்தில் குட்டி மீன் மாதிரி வாழ்க்கையில் தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க முடியுதுன்றது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட.